சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் பட் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து சஜஸ்ட் பண்ணலாம். இந்த ரெசிபியை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானே ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது morkali, மோர் கூழ்னு சொல்லலாம். upma வே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுறவங்க கூட இந்த morkali ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷ்ஷாக நம்ம மாங்காளி ஊறுகாய் இல்லைனா வந்துட்டு அவரையிலே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் அவரை இருக்குது. ஸோ அதில் வந்து ஊறுகாய் பண்ணி நம்ம சைடிஷ்ஷாக எடுத்துக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் நம்ம 2 குழிக்கரண்டி நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம முழுக்க முழுக்க மோர் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். இதே ரெசிபியை நீங்கள் ரவையிலையும் பண்ணலாம், அதுவும் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன்றது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 3 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இது நல்லா தூக்கலாக இருக்கும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது மூணுமே வந்து பொன்னிறமாக ஆனதும் இது கூட நம்ம காரத்துக்கு மிளகாய் சேர்க்க போகிறோம். மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோர் மிளகாய் எடுத்திருக்கோம் 2, அது கூடவே வந்து காய்ந்த மிளகாய் 3 எடுத்திருக்கோம். ஸோ நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. மோர் மிளகாய் காரமாக இருக்காது, பட் ஃப்ளேவராக இருக்கும். அதனால் மோர் மிளகாய் சேர்த்துருக்கு. அது ஆப்ஷனல் தான். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி ஒரு கொத்து சேர்த்துட்டு இது கூட நம்ம வந்து மோர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மோர் வந்து பார்த்திங்கன்னா 4 கப்பில் வந்துட்டு 3 கப் வந்து மோரும் 1 கப் வந்து தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மோர் ரொம்ப புளிப்பாக இருந்தால் நீங்கள் வந்து 3 கப் மோருக்கு 1 கப் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மோர் சேர்த்ததும் நம்ம வந்து பெருங்காயத்தூள் வந்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மோர் வந்து 3 கப் மோர் 1 கப் தண்ணி. புளிச்ச மோராக இருந்துச்சுன்னா நம்ம 3 கப் மோர் 1 கப் தண்ணியும் சேர்த்துக்கலாம். புளிக்காத மோராக இருந்துச்சுன்னா நீங்கள் 4 கப்புமே வந்து மோராகவே சேர்த்துக்கலாம். இது கூட வந்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மோர் சூடாகிறதுக்குள்ளேயே நம்ம வந்து அரிசி வந்து நம்ம பச்சரிசி நல்லா கழுவி காய வச்சுட்டு அதை கொஞ்சம் கோர்ஸாக வந்து அரைச்சி வச்சுருக்கோம். நீங்கள் இதை அரிசி மாவில் கூட செய்யலாம், பச்சரிசி மாவில் கூட செய்யலாம். இல்லைனா இந்த மாதிரி பச்சரிசியை கழுவி நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த அரிசியை வந்து நம்ம இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிட்டு அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம 4 கப் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கு 1 கப் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கோம்.
கொர கொரன்னு இருக்கணும்னு இல்லை, நைஸாக இருந்தாலும் உங்களுக்கு அல்வா மாதிரி நல்லா வரும். கொர கொரன்னு இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் வந்துட்டு நான் வந்து கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே இல்லைன்னா நீங்கள் மோரோட அரிசி மாவை கலந்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து தவாவில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மோர் சூடாகலை, மோரை ஆட் பண்ணதுமே அரிசி மாவை ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் கிளறிட்டேன். ஸோ கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும், இல்லைனா உங்களுக்கு ஈஸியாக வந்து கட்டிகள் ஃபார்ம் ஆயிரும். லம்ஸ் வராமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தோன்னா ஒரு 5 to 10 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். உப்பு நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாட்ரியாக இருக்கணுன்றதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் கப் வந்துட்டு மோர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எப்படி கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். கட்டி இல்லாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டாலும் உங்களுக்கு கெட்டியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸில் நீங்கள் மேக் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் ஆகாது. நம்ம ரவை upma செய்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன அது நம்ம தண்ணியில் செய்வோம், இது வந்து பார்த்திங்கன்னா மோர்லேயே செய்கிறோம். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி திக்னஸ் வர வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிளறும் போதே வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு வேணால் உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களுக்கு நல்லா வந்து கட்டியாக கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக வரணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி தொட்டு நீங்கள் கையில் தொடும் போது ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், கையில் ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு நல்லாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு 15 மினிட்ஸ் தான். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா செட் ஆகட்டும். அந்த புழுங்கல்லே உங்களுக்கு நல்லா குக் ஆயிரும். அவ்வளோதாங்க, சூப்பரான Morkali மோர் கூழ் ரெடி. ஸோ இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் நல்லா கிளறி விட்டுட்டு கேக் மாதிரி பீசஸும் போடுவாங்க. சில பேர் இன்னும் தண்ணியாக இது பண்ணி நல்லா தண்ணியான கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்க. இது அவங்கவுங்களோட டேஸ்ட்டை பொறுத்துன விருப்பம் தான். ஸோ நம்ம வந்து upma ஸ்டேஜ்லேயே செஞ்சு அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா மாகாளி கிழங்கு ஊறுகாய் வந்துட்டு செஞ்சுருக்கோம். அந்த மாகாளி கிழங்கு ஊறுகாய் வந்து ரெசிபி வீடியோவில் இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் செக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கள்ளி அவரை, மூக்குத்தி அவரை ரெண்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி மகாளி கிழங்குல செய்கிற மாதிரி அதே இதில் வந்து ஊறுகாய் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து அதை தான் நம்ம சைடிஷாக எடுத்திருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுவே நம் பாரம்பரியம். Thanks for வாட்சிங் this video.